இந்த பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமாரமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது திருச்செங்கோடு டு நாமக்கல் ராசிபுரம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா குமாரமங்கலம் இருக்குது. அங்கே தான் அந்த பாயிண்ட்டை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவினர் திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம். திருச்செங்கோட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் போகிற வழியில் ராசிபுரம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா குமாரமங்கலம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த பதிவு தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நீரோட்டம் எப்படி பார்க்கணுன்னா, அதாவது ஜல மூலை, ஈசானி மூலை அல்லது வடகிழக்கு திசையில் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல் அமைக்கணும் வாஸ்துப்படி. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த நீரோட்டம் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் வீட்டு மனையில் அப்படி நம்ம செக் பண்ணிவிட்டு நமக்கு அந்த இடத்த நீர் மட்டம் கிடைக்குதா, நீர் ஊற்று கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஜல மூலை, ஈசானி மூலை, வடகிழக்கு திசையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நீர் ஊற்று மட்டம் கிடச்சிச்சு. அந்த ரெண்டு நீர் ஊற்று சந்திக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம மையமாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த நம்ம எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது டு ஒரு ஏழ்நூறு அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அடி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஈல்டு நமக்கு இந்த இடத்துக்கு கிடைக்கும் அப்படி மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கசிவுல் வந்து கிடச்சிச்சு. ஒரு நாற்பது அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கசிவுல் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த இடத்த நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் கட் ஆயிடுச்சு. அப்படி ஃபஸ்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடுத்த ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி, ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டவே இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டத்துலேயே நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கும் கீழேயும் பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே சரி ஓரளவுக்கு டெப்த்து விட்டு விட்டுடலாம், ரெண்டாவது மட்டத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி எவ்வளோ வறட்சியான காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபர்தராக நமக்கு கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஏழ்நூற்றி இருபது அந்த அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிச்சு. அந்த ஏழ்நூற்றி இருபதில் கட் ஆனதோடு சேர்த்து நமக்கு அந்த இடத்த ஒரு ஒன்றே முக்கால் தண்ணியாட்டம் நமக்கு ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி ஓட்டி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எட்நூறு அடிக்கு ட்ரில் பண்ணாங்க. எண்பது எட்நூறு அடி ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம ஒரு ஒன்றரை தனியாக ஈல்டு சொல்லியிருந்தோம். ஆனால் அதோட ஒரு கால் இன்ச்சாட்டு சேர்த்து நமக்கு ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி நமக்கு இந்த இடத்த ஈல்டு கிடச்சிச்சு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள், ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவத்தை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.